24 வருஷமா பிறந்தல இருந்து தலை இடியாம், தொடர்ந்து இடிச்சு கொண்டிருக்குமாம். இடுப்பிலையும் கைவிரல்லையும் வலியாம் 2 வருஷமா.
இப்போ தலை வலிக்குதா?
ஓ.
ஜீசஸ். 24 வருஷங்கள் தலை வலியினால் இவனை சிறைப்படுத்தி இருக்கிற ஆவிகள். இப்பொழுது நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் ஆணையிடுகிறேன், நீ இனிமேல் இந்த மகனை வாதிப்பதில்லை. இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது தெய்வீக சுகம் உண்டாவதாக. இந்த தலைவலி இனிமேல் இருப்பதில்லை. பரிபூரணமாக இந்த மகனை விட்டு நீங்கி போகிறது. Leave now in Jesus name. இப்போ நீங்கள் வரக்குள்ளே இருந்ததுன்னு சொன்னீங்க தலைவலி, பாருங்க இப்போ இருக்காண்டு.
இப்போ இல்லை, இப்போ இல்லை,
இல்லாட்டி ஒரு நாள் இப்படி நிற்காதா?
இல்லை நினைக்காது.
தொடர்ந்து
தொடர்ந்து அடிச்சிருவீங்க, தொடர்ந்து விளைஞ்சிருவீங்க.
பார்த்தீங்களா, இயேசு நல்லவர். எப்பயுமே உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய திருப்பங்கள் வருது. இன்றைக்கு அது ஆரம்பிக்குது. என்ன நீங்கள் தீர்மானிச்சிங்க இன்றைக்கு இங்கே வர்றதுக்கு? விளங்கிட்டா இயேசுல நம்பிக்கையா இருங்க. இன்றையோட காரியங்கள் மாறுது உங்களுக்கு. ஓகே, ஆண்டு உங்களை ஆசீர்வதிப்பா. போயிட்டு வாங்க.